அம்மா, அம்மா,
என்னம்மா
யாரோ ஒரு திருடு இருந்து ஜெயில இருந்து ஓடிட்டானா, இந்த பேப்பர்ல போட்டிருக்குமா பாருமா.
திருடங்க முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன். இப்படி இப்படி உனக்கு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், திருடங்க பேச்சையே நீ பேசக்கூடாது. இனிமே என் சொல்ல மீறி நடப்பியா?
ஏமா உனக்கு திருடுன்னா கோவம் வருது?
மறுபடியும் திருடங்க பேச்ச எடுத்தா நான் உனக்கு அம்மாவும் இல்ல, நீ எனக்கு மகனும் இல்ல.
அம்மா, அம்மா,
உதவியா வேணும் உதவி. மோகன், உன் வாழ்க்கையே இருண்டு போச்சு.
இல்ல, நிச்சயமா என் மகனை பார்க்க முடியும். எனக்கு இன்னும் அந்த நம்பிக்கை இருக்கு.
என்னால் அந்த நம்பிக்கையை சிதறடிக்க முடியும்.
வேண்டாம் சுந்தரமூர்த்தி, வேண்டாம். நான் ஜெயிலிருந்து தப்பி வந்ததே என் குழந்தைய பார்க்கத்தான். உன்னால எனக்கு உதவி செய்ய முடியும்.
தனக்கு பலன் இல்லாத காரியத்துல சுந்தரமூர்த்தி இறங்கவே மாட்டான். உனக்கு நான் உதவி செஞ்சா பதிலுக்கு நீ என்ன செய்வ?
எது வேணும்னாலும் செய்வேன்.
வேற ஒண்ணு வேணாம், ரெண்டே ரெண்டு கொலைகள் செஞ்சா போதும். உனக்காக, இன்னொன்னு எனக்காக. அந்த ராணி என் பாதையில தடையா நிக்கிறான். முதல்ல நீ அவளை கொல்லணும்.
சரி, அடுத்தது
ராஜன், உன்னுடைய பழைய விரோதி, அந்த ராணியின் காதலன்.
முடியாது. என் குழந்தைய நானே தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன். ஒரு முறை என் குழந்தைய பார்த்த பிறகு போலீசாரிடம் நான் சிக்காம இருந்தா நிச்சயமா ரெண்டு கொலைகளை செய்வேன். ஒன்னு ராஜன், இன்னொன்னு நீ.
மோகன், நில்லு.
பூஜாண்டி பூஜாண்டின்னு கத்துறாங்க. நானும் தான் பாக்குறேன். ஏ பூஜாண்டி, இங்க வா.
பாப்பா, நான் பூச்சாண்டி இல்ல, போலீஸுக்கு தப்பிச்சுட்டு வந்திருக்கிறேன். கால குண்டடிப்பட்டு இருக்கு.
அடிபட்டா ஆஸ்பத்திரிக்கு போ,
நான் எங்கேயும் போக முடியாது தம்பி. உன்னை போல எனக்கு ஒரு பையன் இருக்கிறான். அவரைத்தான் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
வீட்டுக்கு போய் தேடு பாரு.
எனக்கு வீடு இல்லை, உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை.
நான் இருக்க யாரும் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணுமா அம்மா சொல்வாங்க. கை கொடு.
ஆபத்து நேரத்துல கை கொடுத்து உதவுற நீ யாரு பெத்த பிள்ளையோ தம்பி. நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும் தம்பி, நீ நல்லா இருக்கணும்.
ம், வா, பயப்படாத.
குழந்தை, உன் பேர் என்னப்பா?
குமரன். ஆமா, நீ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எங்க பார்த்த?
குமரா, உன் வீடுங்க?
பேச மாட்டாதே. ஆ, பேப்பர்ல திருடன் போட்டோ வந்ததே, அது நீ தானே?
ஆமா.
வலிக்குதா? இந்தா மருந்து போட்டுக்கோ. பேப்பரை அம்மா கிட்ட காட்டினேன், அவங்க பார்க்க கூட இல்ல.
என்ன சொன்னாங்க?
சொன்னாங்களா? அடி அடின்னு அடிச்சிட்டாங்க.
ஐயோ, இப்போ ஒரு திருடனுக்கு உதவி செய்யறியே, இது உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்?
நடக்குமா? பிச்சு பிச்சு எடுத்துருவாங்க. பயப்படாத, நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
குமரா, யாரும் வராத இடமா வேற இடம் ஏதாவது இருக்கா?
எங்க வீட்டுல ஒரு இடம் இருக்கு, இங்க இருந்த யாருக்கும் தெரியாது. அம்மா கூட கோயிலுக்கு போயிருப்பாங்க. வா வா வா, சும்மா வா வா.
குமரா,
ஐயோ, அரோ வராங்க. உட்காரு. அப்பா, இனிமே பயமே இல்ல. பசிக்குதா? அம்மா தீபாவளிக்கு முட்டாய் செஞ்சு வச்சிருக்கு, கொண்டாட்டா? ஏன் சும்மா சும்மா அழுவுற? இந்தா பலகாரம், அழுகாம சாப்பிடணும்.
குவா குவா பாப்பா இவ குளிக்க காசு கேப்பா, குவா குவா பாப்பா இவ குளிக்க காசு கேட்பா. அம்மா வந்து சாப்பிட சொன்னா அழுது கொஞ்சம் பாப்பா. அம்மா வந்து சாப்பிட சொன்னா அழுது கொஞ்சம் பாப்பா. குவா குவா பாப்பா இவ குளிக்க காசு கேட்பா. குவா குவா பாப்பா இவ குளிக்க காசு கேட்பா. அம்மாவுக்கு அப்பாவுக்கு மனசு பிடிக்கல, அதில வந்த சண்டையில இவள நினைக்கல. அம்மாவுக்கு அப்பாவுக்கு மனசு பிடிக்கல, அதில வந்த சண்டையில இவள நினைக்கல. அவசரமா அப்பா போன இடமும் தெரியல, அவசரமா அப்பா போன இடமும் தெரியல. அம்மா கண்ணும் பாப்பா கண்ணும் அழுது முடியல, அம்மா கண்ணும் பாப்பா கண்ணும் அழுது முடியல. குவா குவா பாப்பா இவ குளிக்க காசு கேட்பா. குவா குவா பாப்பா இவ குளிக்க காசு கேட்பா. யாருமில்லா அனாதையா கடையில கிடந்தா, எங்க அம்மாவுக்கு பொண்ணா வந்து மடியில இருந்தா. யாருமில்லா அனாதையா கடையில கிடந்தா, எங்க அம்மாவுக்கு பொண்ணா வந்து மடியில இருந்தா. ஆயிரந்தான் இருக்கட்டுமே அம்மா போதுமா, ஆயிரந்தான் இருக்கட்டுமே அம்மா போதுமா. அங்கே இங்கே கூட்டி போகும் அப்பாவாகுமா, அங்கே இங்கே கூட்டி போகும் அப்பாவாகுமா. குவா குவா பாப்பா இவ குளிக்க காசு கேட்பா. குவா குவா பாப்பா இவ குளிக்க காசு கேட்பா. வீடு விட்டு வீடு வந்தது மாடப்புறா குஞ்சு, இத விட்டு விட்டு துடிக்குதுப்பா அப்பாவோட நெஞ்சு. வீடு விட்டு வீடு வந்தது மாடப்புறா குஞ்சு, இத விட்டு விட்டு துடிக்குதுப்பா அப்பாவோட நெஞ்சு. கூடுமில்ல துணையும் இல்ல வாடுது பிஞ்சி, கூடுமில்ல துணையும் இல்ல வாடுது பிஞ்சி. உன் குழந்தையாக நினைச்சுக்கிட்டு மடியில கொஞ்சி, உன் குழந்தையாக நினைச்சுக்கிட்டே மடியில கொஞ்சி.
குமரா, குமரா, உன் கூட அஞ்சு நிமிஷம் பழகினால் எப்படிப்பட்ட திருடனும் திருந்திடுவான்
எங்க அப்பா கூட தான் திருடனா இருந்தாரு. எங்க அம்மா புத்தி சொன்னாங்க, உடனே நல்லவர் ஆயிட்டாரு. உன் பையனோட அம்மா உனக்கு புத்தி சொல்லல?
சொன்னாரு.
அட மண்டு, ஏன் கேட்கல?
அப்புறம் உங்க அப்பா திருடவே இல்லையா?
திருடுறதா திருடுறவங்களாம் போலீஸ்ல புடிச்சு கொடுப்பாங்க. ஒரு திருடனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாங்க, பத்தாயிரம் கொடுத்தாங்க.
பத்தாயிரமா?
ஆ, அந்த ரூபாய் தான் இந்த வீடு வாங்கணும்.
அவன் மகனா நீ? ஆதரவே இல்லாத உனக்கு ஆதரவு தரேன்னு கூட்டி வந்த இந்த அன்பு செல்வத்தையா கொல்ல நினைக்கிறேன். பிஞ்சு கைகளாலே அழாதேன்னு எந்த குழந்தை உன் கண்களை தொடச்சிடும் அந்த பாசமே உருவான பச்சை குழந்தையா உன் முரட்டு கைகளாலே நெரிச்சு கொள்ள போறேன். வேண்டாம் மோகன், வேண்டாம். குமரா, குமரா, அந்த திருட நான் தான் தம்பி, நான் தான்.
நீயா ஜெயிலே தப்பிச்சுக்கிட்டு என் வீட்டுக்கே வந்துட்டியா?
ஓ வீடு, என்ன காட்டி கொடுத்த பணத்தை நீ கட்டின வீடு.
திருடனுடைய நிழலே படாம இந்த குழந்தையை வளர்க்கறதா நான் உறுதி கொடுத்திருக்கேன். குமரா வாடா இங்க.
இவன் இங்கே இருக்கட்டும். நான் போலீஸுக்கு பயந்து மறைஞ்சு இருந்தேன். இவன் தான் என்னை காப்பாத்திங்க கூட்டி வந்தான். இது ஓ வீடுன்னு எனக்கு தெரியாது.
குமரா, ஏண்டா இந்த திருடனை ஏன் அழைச்சிட்டு வந்த? அம்மா கிட்ட சொல்லட்டுமா?
வேணப்பா, அம்மா கிட்ட சொல்லாத. திருடனா அம்மாவுக்கு வெறுப்பா இருக்கு.
அம்மாவுக்கு வெறுப்பா இருக்கு, நீ உதவி செய்யற இல்ல?
பாவம்பா, என்ன போலவே அவருக்கு ஒரு பையன் இருக்கானா, அந்த பையனை தான் தேடிட்டே இருக்காராம்.
அத பத்தி உனக்கு என்னடா? குழந்தைய பொய் சொல்லியா ஏமாத்திருக்க?
என் நேரம் அப்படி. நீ மட்டுமல்ல, எல்லாருமே நான் உண்மை சொன்னாலும் பொய்ன்னு நினைக்கிறாங்க.
வீண் கதை வேண்டாம், இங்கிருந்து போயிடு. நீ இங்க இருந்தா இந்த வீடே நாசமாயிடும்.
ஐயோ, இங்கிருந்து நான் வெளியே போனா நானே நாசமாயிடுவேனே. போலீஸ் என்னை கைது செஞ்சிருவாங்க. அப்புறம் என் குழந்தைய நான் பார்க்கவே முடியாது.
உன் குழந்தைய நீ பாக்கலன்னா எனக்கு என்ன? திருடனுக்கு நான் கொஞ்சம் கூட கருணை காட்ட மாட்டேன்.
திருடனுக்கு கருணை காட்ட வேண்டாம், ஒரு தந்தைக்கு கருணை காட்டு. இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்க தங்கி இருக்கேன். பொழுது விடிஞ்சதும் நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேன். ஓ, காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன். இது காலையில் எனக்கு அனுமதி கொடு.
திருடனை இந்த வீட்டுல இருக்க அனுமதிக்கவே மாட்டேன்.
மறந்துடாத, நீயும் திருடன் தான்.
இருந்த ஆனா இப்ப இல்ல. பாடுபட்டு உழைச்சு சம்பாதிக்கிறதா என் லட்சியம்.
உன்னை திருத்தி நல்வழிப்படுத்த உனக்கு ஒரு நல்லவ கிடைச்ச. எனக்கு கிடைச்சிருந்தும் பலன் இல்லாம போயிடுச்சு. நீ அதிர்ஷ்டசாலி, கிடைச்ச சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்தி. கடைசியா கேட்கிறேன், என்னமோ அண்ணன்னு நினைச்சாலும் இந்த உதவி செய்.
நீ என் கூட பிறந்த அண்ணனா இருந்தாலும் சரி, உன்னை நான் இங்க இருக்க விட மாட்டேன். போ வெளியே. ம், போ. குமரா,
பச்சை குழந்தையா இப்படி தள்ளுற? அந்த குழந்தையோட அப்பாவா இருக்கத்தான் உன்னை சும்மா விடுறேன். இல்ல இந்த இடத்துல உன்னை தீர்த்து கட்டி இருப்பேன்.
ஐயோ, போலீஸ், இங்கிருந்து நான் எப்படி வெளியே போவேன்? எப்படி என் மகனை பார்ப்பேன்? எப்படி என் மகனை பார்ப்பேன்?
ஆமா, நான் கண்டுபிடிச்சு தரேன். அதான் அங்க போலாம்.
கதவை திற. குமரா,
என்ன ராஜன், என்ன விஷயம்?
நம்ம குமரனை ஒரு திருடன் தூக்கிட்டு போயிட்டான்.
ஐயோ குமரா!
குமரா, இந்த திருடன் தான் குமரனை தூக்கிட்டு போயிட்டான். இவனை பிடிச்சு கொடுத்ததுக்கு தான் இனாம் கொடுத்தாங்க. ஆமா. என்னங்க,
ராஜன், இவரை காட்டி கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் இனாம் வாங்குனீங்க.
யாருங்க இவரு?
இவர் என் கணவர்.
உங்க கணவரா? ஆனா தூக்கிட்டு போனது தன் அப்பான்னு குமரனுக்கு தெரியாது.
ஆமா ஆமா, அவனுக்கு தெரியாது. ஆனா நான் இங்க இருக்கேன்னு எப்படியோ அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. குமரன் தன் மகன்னு தெரிஞ்சேதான் அவர் தூக்கிட்டு போயிருக்கார்.
இல்ல, அப்படி இருக்காது. குமரன் தன் மகன் அவருக்கு நிச்சயமா தெரியாது.
இல்ல இல்ல, அவருக்கு தெரியும். குமரா,
தைரியமா இருங்க,
எப்படி நான் தைரியமா இருக்க முடியும்? ராஜன், உங்க மேல வச்சிருக்கிற பழியை தீர்த்துக்கத்தான் அவர் பாக்குறாரு.
கவலைப்படாதீங்க. குமரனை நான் எப்படியும் கொண்டு வரேன். அதனால என் உயிரே போனாலும் பரவாயில்ல. ராணி, இவங்களை பாத்துக்க.
கவலைப்படாதீங்கம்மா, உங்க மகனுக்கு ஒரு ஆபத்தும் வராது. ராணி, ராணி, உனக்கு இது எங்க கிடைச்சதுமா? ராஜன் தான் கொடுத்தாரு. இது அவருடைய தாயின் நினைவு சின்னம். இதை கொண்டுதான் தன்னுடைய அண்ணனை கண்டுபிடிக்கணும்னு சொன்னாரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களா?